பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா பட்டக்கா, சத்த நில்லுங்களேன்.
யார் அது நம்மள கூப்பிடுறது? சரி, யாருன்னு பாப்போம். தலையில வேற மளிகை சாமான் பையிருக்கு, திரும்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஆட மருதாணி, இந்த புள்ள ஏன் எம்புட்டு அவசரமா கூப்பிட்டுக்கிட்டு வருது?
பட்டக்கா, நீங்க அங்கேயே இருங்க, நானே வரேன்.
பாத்து பாத்து பொறுமையா நடந்து வா புள்ள, நான் எங்கேயும் போயிட மாட்டேன், இங்க தான் நிக்கிறேன் வா.
அப்பாடா, எப்படியோ உங்களை சந்திச்சிட்டேன்.
ஆமா, எதுக்கு இப்படி அவசர அவசரமா என்ன பார்க்க ஓடியார? அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
சொல்றேன் பட்டக்கா, அதுக்கு முன்னாடி கையில இருக்கிற இந்த பைய கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன். தலையில வேற பாரம் வச்சிருக்கீங்க.
சரி மருதாணி, நல்ல நேரத்துக்கு வந்த. இந்தா புள்ள.
என்ன இருக்கு இந்த பையில? கணக்கவே இல்ல.
இந்த பையில புது துணி இருக்கு மருதாணி.
அப்படியா? ஏன் பட்டக்கா, வீட்ல ஏதாவது விசேஷமா புது துணியெல்லாம் வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம் புள்ள, என் மகன் ராசுக்கு பிறந்த நாள் வருது, அதுக்காக புது துணி வாங்கிட்டு போறேன்.
அட அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்னோட வாழ்த்துக்களை ராசுக்கு நேரடியா வந்து சொல்றேன்க்கா.
பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அவனுக்கு வாழ்த்து சொல்லணும், அப்பதான் அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அது சரி, நீ ஏதோ அவசர அவசரமா வந்தியே, சொல்ல வந்த விஷயத்த சொல்லவே இல்லையே புள்ள, அது என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லு.
நம்ம வாழ்வாதாரமே நம்ம கால்நடைகள் தான். அப்பேற்பட்ட கால்நடைகள் மூலம் நாம நல்ல வருமானம் எப்படி எடுக்கணுங்கிற விவரத்தை சொல்ல வராங்க நம்ம ஊரு கால்நடை மருத்துவமனையில. இப்ப நான் அங்கதான் போக போறேன். அப்படியே உங்களையும் கூட்டிட்டு போலான்னு இருந்தேன்க்கா.
அடடா மருதாணி, நல்ல விஷயத்த தான் சொல்லியிருக்க. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம், பைய வீட்டுக்குள்ளார வச்சுப்புட்டு நானும் உன் கூடவே கிளம்பி வரேன். போய் ரெண்டு பேரும் எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் பாரம்பரிய பால் பதார்த்தங்கள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெரிஷ் ஜாய்னர் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
பண்டைய காலத்திலிருந்தே பாலானது பல்வேறு பதார்த்தங்களாக மாற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணமாக பால் பதார்த்தங்களான வெண்ணெய், நெய், தயிர் உள்ளிட்ட பல வரலாற்று குறிப்புகள் நாம் பார்த்திருக்க முடியும். வெண்ணெய், நெய் போன்ற பதார்த்தங்கள் எளிய முறையில் வீடுகளில் பாரம்பரியமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பதார்த்தங்களை நாம் அப்படியே உண்ண முடியும் மற்றும் இவைகள் பிற உணவு பதார்த்தங்களை தயாரிக்கவும் இடுபொருளாக பயன்படுத்தப்படுகிறது.
அதனால் பல தொழிற்சாலைகள் இந்த பாரம்பரிய பதார்த்தங்களை பெரிய அளவில் தயாரித்து வெற்றியும் கண்டு வருகின்றன. உதாரணமாக நெய் மட்டுமே தயாரித்து வெற்றி கண்ட நிறுவனங்களை நாம் காணலாம். இந்த பதிவில் சில பாரம்பரிய பால் பதார்த்தங்களை தயாரிப்பது குறித்த தகவல்களை நான் வழங்க விரும்புகிறேன். முதலாவதாக பாலேடு, அதாவது கிரீம். பாலில் இருந்து இந்த பாலேட்டை பாலேடு பிரிப்பான், அதாவது கிரீம் செப்பரேட்டர் என்ற கருவியின் மூலமாக பிரிக்கலாம். நூறு லிட்டர் பாலிலிருந்து பத்து லிட்டர் பாலேடுகள் நமக்கு கிடைக்கும். பாலேடு பிரிப்பான், அதாவது கிரீம் செப்பரேட்டர் மிஷின் உள்ளே பாலை செலுத்தி சுழற்றும் பொழுது பால் பாலேடாகவும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலாகவும், அதாவது ஸ்கிம் மில்க் ஆகவும் பிரிகின்றது. இந்த பாலேடு, அதாவது கிரீம், முக்கியமாக வெண்ணெய் மற்றும் நெய் தயாரிப்பு மற்றும் ஐஸ்கிரீம் தயாரிப்பதற்கும் பயன்படுகிறது. அடுத்த பதார்த்தமானது வெண்ணெய். பாலேட்டை கடைந்து அதிலுள்ள கொழுப்பை ஒன்று சேர்த்து வரும் கொழுப்பு திரள், அதைத்தான் நாம் வெண்ணெய் என்று கூறுகிறோம். வெண்ணெயில் கொழுப்பு சத்து மற்றும் vitamin A, D, E, K போன்ற சத்துக்களும் அதிகம் உள்ளன. எனவே வளரும் குழந்தைகளுக்கு வெண்ணெய் ஒரு நல்ல சத்துள்ள உணவுப் பொருளாகும். பாலேட்டினை ஐந்து டிகிரி செல்சியஸில் நாம் சேமிக்கும் போது ஒரு வாரம் மட்டுமே சேமிக்க இயலும். அந்த பாலேட்டினை நாம் வெண்ணெய் மற்றும் நெய்யாக மாற்றும் போது அதை இன்னும் அதிக காலம் நாம் சேமித்து வைக்க இயலும். இந்த வெண்ணெயை தயாரிக்கும் முறையானது பாலின் தரத்தை முதலில் நிர்ணயித்து கிரீம் செப்பரேட்டர், அதாவது பாலேடு பிரிப்பான் கருவியை கொண்டு பாலேட்டை பிரித்து எடுக்க வேண்டும். இவ்வாறு பிரிக்கப்பட்ட பாலேட்டை அறுபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸில் டெம்பரேச்சரில் முப்பது நிமிடங்களுக்கு சூடுபடுத்த வேண்டும். அதன் பின்பு அதை குளிர்விக்க வேண்டும். இந்த ப்ராசஸை நாம் பாஸ்டரைசேஷன் என்று கூறுகிறோம். இந்த ப்ராசஸ் மூலமாக ஊறு விளைவிக்கும் கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. இப்பொழுது இந்த பாலேட்டினை லாக்டிக் அமிலம் உற்பத்தி செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளை கொண்டு உறையூட்டி நல்ல நறுமணமுடைய வெண்ணெயாக தயாரிக்கலாம். உறையூட்ட லாக்டிக் அமிலம் உற்பத்தி செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளான Streptococcus lactis, Streptococcus cremoris, Streptococcus diacetylactis போன்றவற்றை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து முதல் இரண்டு சதவீதம் வரை குளிர்ந்த பாலேட்டில் சேர்த்து அறை வெப்பநிலையில் மூன்று முதல் நான்கு மணி நேரம் வரை வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நல்ல நறுமணமுடைய வெண்ணெய் தயாரிக்க முடியும். ஒன்பது முதல் பத்து டிகிரி செல்சியஸில் நாலு மணி நேரம் குளிர வைத்த பின் வெண்ணெய் கடையும் இயந்திரம் கொண்டு, அதாவது பட்டர் சேனர் என்று சொல்வோம், அந்த இயந்திரம் கொண்டு ஒன்றாக சேர்த்து திரளாக வரும் வரை கடைய வேண்டும். அந்த சமயத்தில் வண்ணமூட்டும் பொருட்களாகிய அன்னட்டோ, கரோட்டீன் முதலியவற்றை ஒரு கிலோ வெண்ணெய்க்கு இரண்டு புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற விகிதத்தில் சேர்க்க வேண்டும். நாம் தேவைக்கேற்ப இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று சதவீதம் உப்பு சேர்த்தும் தயாரிக்கலாம். உப்பு சேர்க்கப்பட்ட வெண்ணெய் நல்ல நறுமணத்துடன் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கும். இவ்வாறாக நாம் வெண்ணெய் தயாரிக்கிறோம். அடுத்த பாரம்பரிய பதார்த்தமானது நெய் நம்ம அனைவரும் அறிந்தது. பசும்பால் அல்லது எருமைப்பாலில் இருந்து உருவாக்கப்பட்ட வெண்ணெய் கொழுப்பு நெய் எனப்படும். மற்ற எல்லா பால் பொருட்களை விடவும் நெய்யில்தான் அதிக கொழுப்பு சத்தும் கொழுப்பில் கரையும் வைட்டமின்களான ஏ மற்றும் டியும் அதிகமாக காணப்படுகின்றது. இதை நம் வீட்டில் பழங்கால முறைப்படி தயாரிக்கிறோம். அதாவது பாலை உறைய வைத்து தயிராக்கி வெண்ணெய் எடுத்து பின்னர் அதை காய்ச்சி நெய் தயாரிக்கிறோம். இதை தொழிற்சாலை முறையில் கிரீமரி மெத்தட் என்று சொல்வார்கள். இந்த தொழிற்சாலை முறையில் துருப்பிடிக்கா உருக்கில் செய்யப்பட்ட வாணலியில் வெண்ணெயை எடுத்து நீராவியினால் சூடுபடுத்த வேண்டும். கையால் இயக்கும் துடுப்பு கொண்டு மிதமான சூட்டில் வெண்ணெயை உருக்க வேண்டும். இவ்வாறாக வெண்ணெய் நெய்யாக மாறும் வரை தொடர்ந்து துடுப்பினால் கிளறி விட இந்த முறையில் நாம் கருகி போவதை நாம் தடுக்க இயலும். நெய் வாசனை வந்தவுடன் சூட்டை குறைத்து நாம் சூடுபடுத்துவதை நிறுத்திவிட வேண்டும். இதன் பின்பு இதை குளிர செய்து சல்லடை துணியால் வடிகட்டி இருபத்தி ஒன்று டிகிரி செல்சியஸில் வைத்து நாம் பாதுகாக்க முடியும். அடுத்தபடியாக மற்றும் ஒரு நெய்யை தயாரிக்கும் முறையானது முப்பிரி நிலை முறை, அதாவது ப்ரீ ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் மெத்தட் என்று சொல்லப்படும். இந்த வகையில் வெண்ணெயை எண்பது முதல் எண்பத்தைந்து டிகிரி செல்சியஸில் பதினைந்து முதல் இருபது நிமிடம் சூடுபடுத்த வேண்டும். இவை சிறிது நேரத்தில் மூன்று நிலைகளாக பிரியும். முதலில் தயிர் துகள்களும், இரண்டாவதாக கொழுப்பும், மூன்றாவதாக மோரும் தனித்தனியாக பிரிந்து நிற்கும். இதை தான் முப்பிரி நிலை என்று சொல்கிறோம். இதில் மோரை மட்டும் நீக்கிவிட்டு பின் கலவையை நூற்றி பத்து டிகிரி முதல் நூற்றி இருபது டிகிரி செல்சியஸ் வரை சூடுபடுத்த வேண்டும். இதனால் வெண்ணெய் உருக்கப்பட்டு சுத்தமான நெய் கிடைக்கும். இவ்வாறாக பல்வேறு முறைகளில் நாம் நெய் நாம் தயாரிக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய பாரம்பரிய பதார்த்தம் பால்கோவா. அதாவது பால்கோவா என்பது முழு கொழுப்பு நிறைந்த பாலில் உள்ள நீரை ஆவியாக்குவதன் மூலம் தயாரிக்கப்படும் ஒரு இனிப்பு வகையாகும். இதை நாம் பண்டிகை காலங்களிலும் எல்லா விதமான விருந்துகளுக்கும் தயாரிக்க பார்த்திருக்கிறோம். இதை தயாரிக்கும் முறையானது தண்ணீர் கலக்காத சுத்தமான பாலை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுமார் பத்து லிட்டர் எடுத்து கொள்ளலாம். அதில் ஐநூறு கிராம் சர்க்கரை நாம் சேர்க்க வேண்டும். அதாவது இந்த பாலை ஒரு கனமான பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து கிளறி கொண்டே இருக்க வேண்டும். சுமார் இருபது நிமிடம் நாம் பாலினை கிளறி கொண்டு இருக்க வேண்டும். அதன் பிறகு பால் நன்கு சூடாக கொதிக்க ஆரம்பித்தவுடன் சர்க்கரையை, அதாவது ஐநூறு கிராம் சர்க்கரையை நாம் அதில் போட்டு மறுபடியும் கிளற வேண்டும். சுமார் ஒரு பதினைந்து நிமிடம் நாம் கிளறி கொண்டே இருக்கிற நிலையில் பால் கெட்டியாகி அதனுடன் இனிப்பு கலந்து ஒரு விதமான இலகிய நிலையில் பால்கோவா வந்துவிடும். இதன் பிறகு நாம் ஒரு முறை மட்டும் கிளறிட்டு விட்டுவிட வேண்டும். இதை தான் நாம் பால்கோவா என்று சொல்கிறோம். இதுவும் ஒரு பாரம்பரிய உணவாகும். இதை தவிர பல்வேறு பால் பதார்த்தங்களை பார்க்கிறோம். பாரம்பரியமாக பாயாசம் அல்லது கீர் என்று சொல்லக்கூடிய பதார்த்தம், தயிர், இனிப்பு தயிர், யோகட் என்று சொல்லுவோம், ரசகுல்லா, குலோப் ஜாமுன், இந்த மாதிரியாக இன்னும் பல்வேறு பொருட்கள் பதார்த்தங்களை நாம் பாரம்பரியமாக தயாரித்து வருகிறோம். அதை இன்னும் தொழிற்சாலை அளவில் பெரிய அளவில் செய்வதற்கு தேவையான பயிற்சிகளும் தேவை. இன்னும் இதை பற்றி அதிக தகவல்களும் பயிற்சிகளும் தேவைப்படுபவர்களுக்கு எங்களது உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி தேவையான பயிற்சிகளையும் ஃபுட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர் என்ற சேவையையும் அளித்து வருகிறது. இதற்கு மேலும் பல தகவல்கள் பெற விரும்பினால் எங்களது கல்லூரியை அணுக அழைக்கிறோம். நன்றி.
இதுவரை பாரம்பரிய பால் பதார்த்தங்கள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெரிஷ் ஜாய்னர் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன பட்டக்கா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டீங்களா?
மருதாணி, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன், குறிப்பு எடுத்துக்கிட்டேன்னா பாரேன். இனி இந்த முறைகளை பயன்படுத்தி கிடைக்கிற பாலை மதிப்பு கூட்டி அதை நல்ல முறையில வித்து நல்ல லாபம் பார்க்க போறேன் புள்ள.
இப்படி யோசிக்கணும். இதுதான் பட்டக்கா.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய், நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய், நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்று வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக நூற்றி பன்னிரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது. சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை நான்காம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற மூன்று மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது. சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் ஐநூறு வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவையாகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும்.
பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நெற்பயிரை தாக்கும் பல்வேறு உயிரியல் காரணிகளுள் நூற்புழுக்களும் ஒன்றாகும். பொதுவாக பல்வேறு நூற்புழுக்கள் நெற்பயிரை தாக்கினாலும் அவற்றுள் நெல் வேர்முடிச்சு நூற்புழுக்கள் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நெல் வேர்முடிச்சு நூற்புழுக்களின் தாக்குநிலை புழுக்கள் பயிரின் வேர்ப்பகுதி வழியாக உள்ளே சென்று உணவை எடுத்துக்கொள்வதற்காக வாஸ்குலர் பகுதியில் பிரத்யேகமான இடத்தை தேர்வு செய்து அமர்கிறது. பின்பு புழு உருவத்திலிருந்து பேரிக்காய் வடிவ முதிர்ந்த பெண் நூற்புழுவாக உருமாறுகிறது. ஒரு முதிர்ந்த பெண் நூற்புழு குறைந்தபட்சம் முன்னூறு முதல் அறுநூத்தி ஐம்பது முட்டைகளை இடும் திறன் பெற்றவை. இந்நூற்புழுக்கள் முட்டைகளை குவியல்களாக வேரின் உள்ளே இடும். இவற்றிலிருந்து அடுத்த தலைமுறை புழுக்கள் உருவாகும். நூற்புழுக்களின் சேத அறிகுறிகள். வேர்முடிச்சு நூற்புழுக்களால் பாதிப்படைந்த வயலில் ஆங்காங்கே பயிரின் வளர்ச்சி குறைந்து திட்டு திட்டாக காணப்படும். நாற்றங்காலில் நாற்றுக்கள் அதிக அளவில் மடிந்து எரியூட்டப்பட்ட தோற்றத்துடன் காணப்படும். பாதிப்படைந்த நாற்றுக்கள் வளர்ச்சி குன்றி மஞ்சள் நிறத்துடன் காணப்படும். நடவு வயலில் பாதிப்படைந்த பயிர்களில் தூர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படும். பாதிப்படைந்த பயிர்களின் வேர்களின் நுனியில் கொக்கி போன்ற முடிச்சுகள் காணப்படும். மேலாண்மை முறைகள். பூஞ்சான முட்டை ஒட்டுண்ணிகளை இடுவதன் மூலம் நூற்புழுக்களை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். பேசிலஸ் சப்டிலிஸ் விதை நேர்த்தி, நாற்றுகளை நனைத்தல், நடவு வயலில் இடுதல் போன்றவற்றின் மூலம் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நூற்புழுக்கள் பாதிக்கப்படாத இடத்தில் நாற்றங்கால் அமைத்து நல்ல நாற்றுகளை நடவுக்கு பயன்படுத்த வேண்டும். சணப்பை, கொளிஞ்சி போன்ற பசுந்தாள் பயிர்களை வளர்த்து சரியான நேரத்தில், அதாவது பூக்கள் பூப்பதற்கு முன்பு மடக்கி உழுவதன் மூலம் அவை மக்கும்போது நூற்புழுக்களை அழிக்கவல்ல பல்வேறு நச்சுவாயுக்கள் வெளிப்படுவதோடு மட்டுமின்றி மண்ணில் ஏராளமான நன்மை செய்யும் உயிரினங்கள் பெருகும்.
இதன் மூலம் பயிர்களை பாதிக்கும் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நெற்பயிருடன் இதர பயிர்களான காய்கறி மற்றும் பயறு வகை பயிர்களில் பயிர் சுழற்சி செய்வதன் மூலம் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். விவசாய பெருமக்கள் கவனத்திற்கு: பொதுவாக நூற்புழுக்களின் எண்ணிக்கை பொருளாதார சேத நிலைக்கு கீழ் இருப்பின் பயிர்கள் தெளிவான அறிகுறிகளை வெளிப்படுத்துவதில்லை. மேலும் நூற்புழுக்கள் கண்ணிற்கு புலப்படாத அளவில் மிக சிறியதாக இருப்பதாலும் குறுகிய காலத்தில் அதிக சந்ததியை பெருக்கும் திறன் கொண்டதாலும் நூற்புழுக்களின் தாக்குதல் குறித்து விவசாய பெருமக்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். பயிர்களில் நூற்புழு தாக்குதல் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக நூற்புழுக்களால் பாதிப்படைந்த பயிரை பிடுங்கி வயலுக்கு வெளியே அழித்துவிட வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
சரி சரி, கூடிய சீக்கிரமே நீங்க ஒரு அங்காடியை திறங்க. அதுல பால் சார்ந்த பொருட்களை விற்பனைக்கு வைங்கக்கா.
அட, நான் என்ன திறக்கிறது? விவரங்களையும் நீயும் தானே கேட்டுக்கிட்ட. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அங்காடியை திறந்து அதுல மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களை வித்து நல்ல லாபம் பார்ப்போம். என்ன சொல்ற புள்ள, உனக்கு சம்மதம் தானே?
கண்டிப்பாக்கா, நீங்க சொல்றது சரிதான். தனியா ஒரு வேலையை செய்யறதை விட ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை ஆரம்பிச்சா அதுல முன்னேற்றமும் கிடைக்கும், நேரமும் மிச்சமாகும்.
கண்டிப்பா புள்ள, நமக்கு தன்னம்பிக்கையும் அதிகமாகும்.
ஆமாக்கா, அப்ப நாம வீட்டுக்கு புறப்படுவோமா? இதுக்கான வேலைகளை நாம ஆரம்பிப்போம் போய்.
மருதாணி, இன்னொன்னும் நாம செய்யணும்.
என்னக்கா?
நம்மள மாதிரி இருக்கிற பெண்களுக்கு இந்த விவரங்களை எடுத்து சொல்லணும். அவங்கள முன்னுக்கு வரணும் இல்லையா?
கண்டிப்பா செய்வோம்க்கா, அதுதானே நம்ம முத வேலையா இருக்கும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.